சூப்பராக
ஈராட்சி வீட்டில் கொடியில் கிடந்தில்ல பைக்கோட. ஏன் அன்னைக்கு என்ன ஆப்பாச்சு?
இது போயிடுச்சு. அப்புறம் வெல்ட் அடிச்சா ஓடுது. அது மாதிரி ஸ்பீக்கர்லாம் மாட்டிக்கிறோம், எதுக்கு நேரம் சரி.
போன் அடிச்சேன் காணா.
நீ வானே கடைசி சீட்டு எடுக்காம உன்னை காலை தானே வெட்டணும்னா. போமா அப்படியே?
ஓ
ஏப்பா போவோமா? கடைசி ஒரு மாதிரி கேட்க வரல.
அண்ணே பூஞ்சி ரெண்டா பிரிச்சிட்டாங்களா? போட்டு
நாங்கள் கிட்ட பதினோரு வண்டி இப்போ ஒரே இருபத்தி ரெண்டா.
ம் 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 போட்டு. அண்ணே போகிற வண்டி அப்படியே சைடில் போக சொல்லிருங்க, இல்லைன்னா டக்குன்னு எல்லா வண்டியும் நிப்பாட்டிருங்க.
முன்னாடி போறீங்களா? சீக்கிரமா போயிருங்க, மாடு விட.
அதான் அதான்.
அதான்.
அவங்க பேர் காட்டா தள்ளி லட்சுமண பாண்டி தம்பி தள்ளி வச்சுக்கோ, போய் தள்ளி வச்சுக்கோ. என்ன பேர் தள்ளி வச்சுக்கோ. சரி ரைட். அரே வாங்க லட்சுமணா, கொஞ்சம் லேசா தள்ளி கொண்டு வா. மாடுகளை ஓரமா நிற்குங்க. எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கோங்க. எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கோங்க. வேல்ராசு வேல்ராசு புல்லட்டு மல்ராசு அவர் பாட்டை போட்டு போயிருப்பாரு புல்லட்ல.
கேட்காது. துண்டை துண்டை காட்டியா?
எப்பா யாராவது ஒருத்தர் கலையில இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்கப்பா. ஒரு ஆள் கலையில இருந்து பதினோரு வண்டியில சீட்டு வாங்கிட்டு வாங்க. தயவு செய்து கோச்சிக்கிறாம. சுரேஷ் சீட்டு யார் வாங்குறா? சுரேஷ் சுரேஷ்னா எத்தனை சுரேஷ்?
போமா. ம் ஆ ஆ ம் ஓட்டி.
வாங்க வாங்க. எல்லா வண்டியும் பூட்டியாச்சாரு கேட்டுக்கோ. ஆரம்பம் தள்ளி போட்டு, ஆரம்பம் தள்ளி போட்டு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, ஆரம்பம் தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போட்டு, தள்ளி போட்டு. இந்த பைக்ல போற ஆள் வந்து யாரும் பின்ன வரக்கூடாது.
வாங்க.
போயிருங்க முன்ன, பைக்கு முன்ன போயிருங்க, பைக்கு போயிருங்க முன்ன. போட்டு ஆரம்பம் போட்டுமியா.
கடைக்குத்துல பிரிவில் கட்டியிருக்கேன். லைட்டை இழுத்து விட மாட்டான்.
ஏய் தாலி
ஏய் எங்காலும் வரா பிள்ளை இல்லையா?
வராரு வராரு.
தம்பி சின்ன பிள்ளைகளா, தங்க பிள்ளைகளா, ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. இன்னும் போட்டு, இன்னும் போட்டு, தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டு. குமார்
அண்ணே செல்ல வைக்கலாம் பார்த்தேன், செல்லுக்கு ஓட்ட கிடக்கு.
எங்க அந்த அதில் கிளிப்பில் மாட்ட வேண்டியானையா? மொபைல் ஹோல்டரில் அதில்.
உள்ளுக்கு போனேன்.
ம் நிற்குமியா? டைட் பண்ணி விடு.
புல்லட்டு மல்ராசன் நீங்க வேற பாட்டை கிட்ட போட்டு விட்டுறாங்க புல்லட்ல.
நிற்குதுல, டைட் பண்ணி விட்டியா? இல்லையா? டைட்
முருகனே பூஞ்சிட்டுல மாடு ஓட்டலையா?
ஆ டைட்டாக தான்
இங்கிலீஷ் முருகனே
வாங்கண்ணே.
எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கோங்க. எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கி இந்த பந்தயத்தை கொடியை தூக்கி வைப்பவர் புதூர் கிழக்கு ஒன்றிய. போட்டு மாடு விட்டாச்சு, போட்டுமியா, போட்டுமியா, மாடு விட்டாச்சு, போட்டு போட்டு போட்டு. பதினோரு ஜோடி பதினோரு ஜோடி காளைகள்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
முதலாவதாக முகமது அபுபக்கர் கறிக்கடை காஜா பூலாங்காய். இரண்டாவது மாதீஸ்வரி தங்கரப்பு. போட்டுமியா, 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 போட்டுமியா வைக்கண்டி. மூன்றாவதாக ஆதித்யா சுதன் செட்டிகுலா.
மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவதாக அனிசா கீழ ராமநதி.
மாட்டப்பாரு.
நான்காவது ஐந்தாவதாக தாதாகுளம் சேதுபதி. ஆறாவதாக மூக்கைய ஆசாரி கே துரைசாமி புர்ரா.
ஏழாவதாக வாசுதேவன் ஹரிராம் மறவர் கரிசல்குளம் தங்க அரியநாச்சி கே வேப்பங்குளம்.
அங்க அரியணை. எட்டாவதா கவிநயா கவிதையா
எட்டாவதாக கவிநயா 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 அரியநாயபுரம்.
அரியணை.
ஒன்பதாவதாக புளியமால் துணை ஆர் பி உதயகுமார் வாகை குளம் புல்லட் மல்ராஜ்
புளியம்மாள் வரதன் கொக்கரசங்கோட்டை வரதன் கொக்கரசங்கோட்டை
வரதன் கொக்கரசன் கோட்டை
சொன்னாலும் சொல்ல மாட்டேங்க. விஷால் திருப்போலை தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி
விஷால் திருப்பாலை விஷால் திருப்பாலை தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி பாப்பம்மாள் மீனாட்சிபுரம்.
பாப்பம்மா மீனாட்சி
மொத்தம் பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்றில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முகமது அபுபக்கர் மூலாங்கால் கறிக்கடை காஜா. இரண்டாவதாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆதித்யா சுதன் செட்டி உளமா, அனிசா கீழ ராமநதியா, தாதாகுளம் சேதுபதியா, மூக்கே ஆசாரி கே துரைசாமி புறமா, வாசுதேவன் ஹரிராம் மறவர் கரிசல் குளம் தங்க அரியநாச்சி கே வேப்பங்குளமா, கவிநயா கபிநயா அரியநாயபுரமா, புளியமாதுனை ஆர் பி உதயகுமார் வரதன் கொக்கரசன் கோட்டையா, புல்லட் மல்ராஜ் காதல் குடியா, விஷால் திருப்பாலை ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டியா. கடுமையான போராட்டம். ரிசல்ட் மாறல. முதலாவதாக முகமது அபு கொஞ்சம் நேரமா போ, ஆறுமுகம் ஆறுமுகம் கொஞ்சம் நேரமா ஆறுமுகம் கொஞ்சம் நேரமா கொஞ்சம் நேரமா. முதலாவதாக முகமது அபுபக்கர் பூலாங்கால் கறிக்கடை காஜா பூலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டி. இரண்டாவதாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி சங்கரப்பேரி சக்தி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லும். மூன்றாவதாக இல்ல மாறி மாறி துரைசாமிபுரா
மூக்கியாசர் மூக்கியாசர்
மூக்கே ஆசாரி கே துரைசாமிபுரா.
அவங்க அப்பா இல்லை.
நான்காவதாக
ஊர் வந்துடும். மாணிக்க ஆசாரி ஏய் துரைசாமி வரும்.
மாணிக்க ஆசா முக்கிய ஆசாரி தானே, முக்கிய ஆசாரி தானே பேர் கொடுத்துருக்காங்க
மூக்கியாசாரி ஓட்டுறது யாருப்பா?
போட்டு. நான்காவதாக
ஆப்பனூர் குமரன் ஓட்டுறாருப்பா.
அப்படின்னு குமர ஓட்டுறது தானே.
மூக்கியாசாரி மாட்டார்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. முதலாவதாக கரைக்கடை காஜா முகமது அபுபக்கர் பூலாங்காய், இரண்டாவதாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி, மூன்றாவதாக மூக்கே ஆசாரி சாதா குளம். மூன்றாவதாக மூக்கே ஆசாரி கே துரைசாமிபுரம், நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சேதுபதி தாதா குளம், ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு செட்டி குளமா வாசுதேவன் ஹரிராம் மறவர் கரிசல்குளம் தங்க அரியநாச்சி கே வேப்பங்குளமா கவிநயா கபிநயா அரியநாயகி புறமா.
விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு. ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க, மாடு வருதியா?
கடுமையான போராட்டம். வேகத்தடை இருந்து இழுத்து போயிருக்காங்க. ரெண்டு வேகத்தடை இருக்கு. முதலாவதாக விருதுநகர் மாவட்டத்தில்
சேதுபதி மாடு ஓட்டுறானா? சரி எடுப்போம். ஆமாம் ஆமாம், ரோட்ல ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. முன் முன்ன வை, முன்ன வை, முன்ன வை. போட்டா அப்படியா? ஆ அப்படியே போய்கிட்டே இரு.
செட்டிகுளம். கடுமையான போராட்டம். முதலிடத்தை விருதுநகர் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
போய் வா. ஆ போய்கிட்டே இரு.
விருதுநகர் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
முன்ன வை, முன்ன வச்சிரு, முன்ன வச்சிரு, முன்ன ஓட்டிக்க, முன்ன ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முகமது அபுபக்கர் கரிக்கடை காஜா ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் லட்சுமண பாண்டியா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் மாதீஸ்வரி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி சக்தி.
மெதுவாய் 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 மெதுவாய்.
மூன்றாவதாக மூக்கே ஆசாரி கே துரைசாமிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன். நான்காவதா வந்து கொண்டிருப்பது நான்காவதாக ஆதித்யா சுதன் செட்டிகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கூழாங்காலா சங்கர பேரியா செட்டி குள்ளமா துரைசாமி புறமா? கடுமையான போராட்டம்.
ஆ அப்படியே வச்சு ஓடி.
இல்ல அங்கே திருப்பி அங்கே டிராக்டர். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்செண்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்றில் முதலாவதாக காடல்குடி ராஜ ராஜேஸ்வரி அம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு காடல்குடி கிராம பொதுமக்கள் இணையில் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த பூஞ்செண்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முதல் பிரிவில் முதலாவதாக முதல் பிரிவில் முதலாவதாக கறிக்கடை காஜா முகமது
கொடி வந்துட்டுனே.
ஆ
அபுபக்கர் போலாங்காய். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூக்கே ஆசாரிக்கு துரைசாமி புறமா, வாதீஸ்வரி சங்கர பேரியா, ஆதித்யா விட்டல் செட்டி குலமா. கடுமையான
கொடி வந்துட்டுனே.
ஆ
லெப்ட் ஓரமாய் போ, லெப்ட் ஓரமாய் போ. பச்சை கொடி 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 பச்சை கொடி. Okay sir.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
கொடி வாங்கலையா? கொஞ்சம் இதான இடத்துல பரவாட்டா பார்த்து. ஆடு முன்ன போன மாதிரி அங்கே போயிருமில்ல.
ஜெய்சே வா போ.
போதும்.
அது இங்கன வந்து போனா அது அங்கேயே திருப்பிட்டான்.
இதோ போட்டோம், அவ்வளோதான். போங்க, அங்கே போய் எடுங்க.
ஓட்டாளி ஓட்டாளி
போட்டு அங்கே போய் எடுங்க. ஜம்முன்னு ஜாயிண்ட் எடுங்க, ஜாயிண்ட் சிங்கிள் ரோடு.
அது போயிரும் போயிடும், அதெல்லாம் போயிடுவான்.
நம்மளும் கேமரா போட்டு வேண்டியா.
வாங்க.
கொடியாச்சும் வாங்கி.
போயிட்டு போயிட்டு முன்ன வச்சு முன்ன வச்சு.
ரூபா.
ம் ம் ஓடியோ.
முதலாவதாக மூக்கையா ஆசாரி கே துரைசாமிபுரம். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மூக்கையா ஆசாரி கே துரைசாமிபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஆதித்யா சுதான் செட்டிகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி
அங்கிட்ட வைக்க, அங்கிட்டே இருக்கணுமா?
இப்படியே இருக்கட்டும், இப்படியே இருக்கட்டும், இப்படியே போட்டு
கல்லந்தரி நிலவு.
ஓடிட்டார் ஓடிட்டார். ஆ
மாடசாமி ஆசாரி மூக்கையா ஆசாரி கே துரைசாமிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரா. இரண்டாவதாக
ஓடிக்கோ ஓடிக்கோ.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஆதித்யா சுதன் செட்டிகுளம் கல்லந்திரி நிலவு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட கந்தசாமி தேவர் நினைவாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி சக்தி. நான்காவதாக விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா முகமது அபுபக்கர் கறிக்கடை காஜா போலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் லட்சுமண பாண்டியார்.
மொத மாட்டை விடு.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஒன்னாவது வண்டி தனியா, ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா, தனித்தனியா தன்னந்தனியா. இந்த பைக் ஏன் வர்றியா? அந்த ரெண்டாவது வண்டி உள்ள வாங்க, உள்ள வாங்க, நிப்பாட்டு வேணாடா, போங்க முன்னாடி. நீங்க கமிட்டி வண்டியா, நீங்க உள்ளூர்காரங்களா இல்லைன்னு சொல்லல.
லேசா பின்னாடி கட்டணுமா போதுமா?
தானே வருது.
பின்னாடி.
ஓரம் கட்டிக்கோ.
பைக்கு ஹெல்மெட்டு நிப்பாட்டியா, பைக்கு நிப்பாட்டியா.
ஓட்டிக்கோ போ.
அண்ணே நீ போயிருங்கன்னா போயிருங்கண்ணே.
போக முடியுமா? ஆ லட்சுமணன் வந்து பிடிப்பானோ?
முன்ன வச்சிரு முன்ன வச்சிரு.
ஆ போதும்,
மாடசாமி ஆசாரி. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மூக்கே ஆசாரி கே துரைசாமி புறா.
ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன்.
சென்ட்ரல்
இரண்டாவதாக ஆதித்யா சுதன் செட்டிகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி அழகர் கோயிலுக்கு அருகாமையில் உள்ள கல்லந்திரி நிலவு.
ஆ அப்படியே ஓட்டிக்கோ
நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக தூத்துக்குடிக்கு அருகாமையில் உள்ள கந்தசாமி தேவர் நினைவாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி சக்தி. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக பார்த்த வரைக்கும் நான்காவதாக முகமது அபுபக்கர் கூழாங்கால் கறிக்கடை காஜா ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமண பாண்டியான்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
நடந்து கொண்டிருக்கின்றார் தூத்துக்குடி மாவட்டம் கடலா காடல்குடி ராஜ ராஜேஸ்வரி செண்பவல்லியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஊர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மூக்கிய ஆசாரி கே துரைசாமிபுரம். இரண்டாவதாக முதல் வண்டி தனியா. அந்த வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. வீடியோ வண்டி வீடியோ வண்டி அட்வான்ஸா வாங்க. இரண்டாவதாக ஆதித்யா சுதன் செட்டி குலாம். முத வண்டி தனியா. கண்ணுக்கே வரலையா? நல்லா ஓரம் கட்டி தம்பி அருங்க. முதலாவதாக வெற்றி பெற்றது முதலாவதாக வெற்றி பெற்றது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வெற்றி பெற்றது மூக்கையா ஆசாரி கே துரைசாமிபுரம்.
போதும் போதும், நிப்பாட்டிக்கோ.
ஓட்டி வந்த சாரதி வெகு சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி ஆப்பனூர் குமரன்.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஆதித்யா சுதன் செட்டிகுளம். ஓட்டி வந்த சாரதி வெகு சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி கள்ளநெறி நிலவு. இந்த நிலவு இல்ல இல்ல
நல்லா பாத்து
கல்லன் கல்லன் நீ சொல்லு.
சொன்னேன். அப்ப மணின்னு பேரு பாஞ்சுக்காண்டு அப்புறம் நிலம் வந்தது சரிண்டாச்சு. இப்ப திடீர்னு நீங்க பணியை மாத்துக்காம உங்களுக்கு தெரியல.
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது கந்தசாமி தேவர் நினைவாக மாதேஸ்வரி சங்கரப்பேரி. விளைக்குங்க, விலை கோர்ட்ல நிக்கிறார், விளைக்குங்க, கோர்ட்ல நிக்கிறார், விளைக்குங்க, விளைக்குங்க, கோர்ட்ல நிக்கிறார், விளைக்கு விளைக்குங்க. மூன்றாவதாக வெற்றி பெற்றது கந்தசாமி தேவர் நினைவாக மாதேஸ்வரி சங்கரப்பேரி. என்ன பின்னோட்டி ரொம்ப அசந்து போனியப்பா, ஏண்டா தம்பி? நான்காவதாக முகமது அபுபக்கர் பூலாங்கால் கறிக்கடை காஜா நான்காவதாக வெற்றி பெற்றது. நான்காவதாக வெற்றி பெற்றது முகமது அபுபக்கர் கறிக்கடை காஜா பூலாங்கால். பூஞ்சிட்டுல ரெண்டாவது செட்ல எந்த ஓட்டாலையும் யார் மாத்தி ஓட்டினாலும் இங்க எங்களுக்கு பேரை வந்து கொடுத்துடணும். நீங்க மாத்தி ஓட்டிடுவிய, நாங்க வாட்டி பேரை மாத்தி சொல்லிடுவோம்.
பரிசு அஞ்சா?